கண்மணி அன்புடன் அப்படிங்கிற தொல்லை என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். கண்மணி அன்புடன் தொல்லை இப்போ வெண்ணிலா வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய அம்மா பேச்சை கேட்காம திமிர் எடுத்து வேணும்னே சினிமாவில் நான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமிர் எடுத்து ஹீரோயின் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து எவ்வளவோ கே சொன்னாங்க. தினேஷ் நல்லவன் இல்லைன்னு அதெல்லாம் கேட்காம இல்லை நான் சினிமா ஹீரோயினாக நடிக்கணும், அவன் நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே போனாங்க. சொல்லி சொல்லி பார்த்தாங்க. அப்போ கூட ரெண்டு தடவை வந்து வீட்டில் வந்து கூப்பிட்டாங்க. ஆனால் வந்து அப்படியே இவன் கேட்கல அப்படின்னு சரி சொல்லிட்டு விட்டுவிட்டு வெளிநாடு போயிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கண்மணிக்கு வேண்டாத வேலை எப்படி சொல்லலாம். த கல்யாணம் தனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, தன்னுடைய வாழ்க்கையை பார்க்காம இதே சமயம் அன்பு வந்து இவளை காதலிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த வாழ்க்கையை வந்து அவர் வந்து நினைக்காம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேணும்னே அவ வந்து வீட்டில் கொண்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க பாட்டி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கண்மணி வந்து ஏழை, வெண்ணிலா வந்து பணக்காரி, அதனால் எப்படியா இவ கூட சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அடுத்த வாரம் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, வெண்ணிலா வீட்டில் கட்டினா அன்பு எப்படியா காதலை சொன்னோன்னு தவிச்சிக்கிட்டு இருக்காரு. அந்த சமயம் வெண்ணிலாவை ஆஃபீஸ்க்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. இதை பார்த்து அன்புக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல. எப்போ பார்த்தாலும் கூடவே இந்த வெண்ணிலா உட்காந்துக்கிட்டு இருக்கா, நம்ம காதலை எப்படி தான் சொல்ல போகிறோமோ தெரியும் தவிச்சிக்கிட்டு இருக்காரு. அதே சமயம் வெண்ணிலா வந்து இதை இப்போ வந்து பார்த்திங்கன்னா அலறி பிடிச்சி க மணலில் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அலறி பிடிச்சி ஓடி வராங்க. அதனால் அவ கூடயே ரூமில் இருந்து அவ கூடயே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க கண்மணி. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா க தங்குடவே அதனால் எப்போவே கூடவே வந்து வச்சுக்கிருக்காங்க. அதே சமயம் என்ன ஆச்சு அப்படின்னா, அன்பு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா கண்மணி வாந்தி எடுக்கிறாங்க. என்ன ஆச்சு விசேஷமாக அது இதுன்னு சொல்லி வெண்ணிலா வந்து கேட்குறாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்மணி வந்து சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்கு எதுவுமே ஆகலை, நாங்கள் வாழ்க்கை என்ன ஆரம்பிக்கவே இல்லைன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு அப்படியே வந்து திகைச்சு போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து வெண்ணிலா யோசிச்சு பார்க்குறாங்க, அன்பு நம்மக்கிட்ட காதலை சொன்னப்போ நான் ஏற்றுந்து அவங்க கூட இந்த மாதிரி சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ்கிறத விட்டு நம்ம தான் முட்டாள்தனம் பண்ணிட்டோம். ஏன் இப்போ வந்து ரெண்டு பேரும் வாழ்க்கையே ஆரம்பிக்கல, அப்போ நம்ம நினச்சா உருகிட்டு இருக்கான் போல இருக்கு வெண்ணிலா. அவனை நம்ம நினச்சா அவளை இருக்க நம்ம வந்து நம்ம காதலை சொல்லி நம்ம ஏன் ஏற்றுக்கக்கூடாது, கண்மணி நமக்காக விட்டு கொடுத்துருவா அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே சமயம் அன்பு வந்து கண்மணி காதலிச்சிட்டாரு. ஆனால் கண்மணி கேட்டால் கண்டிப்பாக அதே சமயம் விட்டு கொடுத்துருவா. ஆனால் அன்பு விட்டு கொடுக்க தயாராக இல்லை. இதுக்கப்புறம் தான் வந்து கதையில் வந்து இன்ட்ரெஸ்டே ஆக போகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெண்ணிலா வந்து அன்பு காதலிக்க ஆரம்பிச்சதுனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சரி அவள் காதலை ஏற்றுப்போம்னு சொல்லி சேர்க்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்மணி அன்பு இவங்களுக்குள்ள என்ன நடக்க போகுது, தன் தலையில் வந்து தானே இது பண்ண மாதிரி வாழ்க்கையை கெடுத்துக்கிற கண்மணி இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தன் வாழ்க்கையை காப்பாற்றிக்க போகிறாங்க, அன்பு என்ன பண்ண போகிறாங்க, அடுத்த வாரம் வந்து ஆரம்பிக்க போகுது. இப்போ தான் அந்த கதை விறுவிறுப்பாக வந்து போய்கிட்டு இருக்கு. பாண்டியன் ஸ்டோர் தொல்லை என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பாண்டியன் ஸ்டோர் தொல்லை அடுத்த வாரம் என்ன போட போகிறாங்க அப்படின்னா, பாண்டியன் ஸ்டோரில் மீனா வந்து ஆஃபீஸில் உட்காந்துருக்காங்க. யாரோ ஒருத்தர் வந்து எவ்வளோ நாள் ஆச்சு மேடம் இந்த ஃபா இந்த இதை பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. சரி சொல்கிறாங்க, அதை எடுக்கிறாங்க. அதுக்கெல்லாம் கட்டுக்கட்டாக நோட்டு வச்சுருக்காங்க. உடனே அங்கேயே லஞ்ச ஆஃபீஸ்லேருந்து வராங்க. எனக்கு லஞ்சம் வாங்கிட்டு நான் எதுவுமே கேட்கல, வேணும்னே இவங்க வந்து பணத்தை கொண்டு வச்சுட்டு வேணும்னே என் மேலே பழிய போடுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து மீனா எப்படி நிரூபிக்க போகிறாங்க தெரில. உடனே வந்து பார்த்திங்கன்னா கோமதியோட அண்ணன் வந்து வந்து நிற்கிறாரு. இப்போ தெரிஞ்சு போச்சு, ஓஹோ கடையை அடித்ததுக்கா பழிக்கு பழி வாங்கணும், வேணும்னு என் மேலே பழிய போடுறையா அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனால் போலீஸ் வந்து கேட்கல. இதுக்கப்புறம் தன்னுடைய வேலையை எப்படி காப்பாற்ற போகிறாங்க, தான் நேர்மையாக இருக்கிறதும் அப்படிங்கிறது எப்படி நிரூபிக்க போகிறாங்க அப்படி தெரியல. கோமதியோட அண்ணன் வந்து தான் பிளான் பண்ணி மீனா வந்து எப்படியா அந்த பிரச்சனையில் சிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிளான் பண்ணி செஞ்சுருக்காரு. இதுலேருந்து மீனா தன்னை காப்பாற்றிப்பாங்களா, எப்படி காப்பாற்றி போகிறாங்க அப்படின்னு தெரியல, பார்ப்போம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சிந்து பைரவி தொடரில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். சிந்து பைரவி க தொடரில் வந்து என்ன போடுறாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து பார்த்தா சிந்து வந்து உண்மையை வந்து சொல்லவே மாட்டேங்கிறாங்க, ரொம்ப பொய் சொல்கிறாங்க. இப்போ வந்து எப்படியோ ஏமாற்றி பொய் சொல்லி சிவா வந்து கழுத்தில் தாலி கட்டிட்டான் கோயிலில் அப்படின்னு சொல்கிறாங்க. போலீஸில் வந்து பார்த்திங்கன்னா சினேகா கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதுபடி கோயில் பூசாரி அழைச்சி கேட்டாங்க. அதில் சிவாவும் வரல, இவங்களும் கோயில் பக்கமே வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லை, பக்கத்து கடை எல்லாருமே அன்றைக்கி யாருமே வரல அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதுலேருந்து நல்ல பொய் சொல்கிறா அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. எல்லோரும் விசாரிச்சு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு அடுத்த வாரம் என்ன போடுறாங்க அப்படின்னா, வேலைக்காரி தான் வந்து வீட்டிலேருந்து மொபைலில் வந்து கண்டுபிடிச்சிட்டு அவள்கிட்ட வந்து சிவா மொபைல்லேருந்து அவள் தான் பண்ணான்னு அவளை வந்து கேட்க போகிறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடி என்ன அடிக்கிறாங்க, இதனால் பயந்து போனால் அந்த வேலைக்காரி ஒரு சின்ன பையன் அவனும் சேர்ந்து வந்து பொய் சொல்லியிருந்தான். அந்த சின்ன பையன் எல்லாருமே வந்து கூப்பிட்டு சொல்ல போகிறாங்க. சின்ன பையன் உடல்நிலை சரியில்லாத போது சிவா தான் வந்து காப்பாற்றிருக்காரு. உடனே அவங்க வந்து பயந்து போய் இப்போ வந்து இப்போ ஆமாம் இவங்க பொய் தான் சொல்ல போகிறா, சொல்லியிருக்கா இவ அப்படின்னு சொல்ல போகிறாங்க. இதுக்கப்புறம் வந்து விடுவிக்க போகிறாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா சிந்து என்ன சொல்கிறாங்க, உன் மேலே அந்த அளவு நான் காதல் வச்சுருக்கேன், இவ்வளோ அடி வாங்கி கூட நான் சொல்லலை பற்றியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆக போகுது, அப்புறம் சிவா வந்து ஒரு வேளை சிந்துவை ஏற்றிப்பாரோ அப்படின்னு தான் எல்லோரும் நினைக்கிறாங்க. இந்த அளவு சொல்லியாச்சு. சிவாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ அடி வாங்குறாங்களே ஐயோ பாவம்னு நினைக்கிறாங்க. ஒரு வேளை வந்து ஏற்றுக்க போகிறாரா அப்படின்னு வந்து தெரியலை, பார்க்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியலை. ஏன்னா இவ்வளோ பொய் சொல்லவங்கள கண்டிப்பாக ஏமாத்துற கண்டிப்பாக ஏற்றுக்கவே கூடாது. இதுக்கப்புறம் கல்யாணம் ஆயாச்சு அப்படின்னு தெரிஞ்சால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக என்ன செய்யலாம் அப்படின்னா டைவர்ஸ் பண்ணலாம். டைவர்ஸ் விவாகரத்துக்கு நோட்டீஸ் கொடுத்து இவர் வந்து பொய் சொல்லிட்டா சொல்லி விவாகரத்து வாங்கிக்கலாம். வாங்கிட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்போ சிந்துவால் எதுவுமே
செய்ய முடியாது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா சின்ன மருமகள் தொல்லை என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். சின்ன மருமகள் தொல்லை என்ன போட போகிறாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்தா தமிழுக்கு வந்து மதுரை காலேஜில் வந்து சீட்டு வாங்கிட்டாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை வீட்டில் சொல்லணும், ஏன்னா டெய்லி வந்து காலேஜுக்கு போகணும், இப்படி சொல்லாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக அப்பாட்ட போய் சொல்கிறாரு. அப்பா தமிழ் பாவம், அவள் டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்பட்றாப்பா, அவளுக்கு காலேஜ் இடம் கிடச்சிச்சு, நீங்கள் தான் எப்படியாவது சம்மதிக்கணும். என் மகன் வந்து இவ்வளோ தூரம் கேட்கும்போது நான் வேண்டான்னு சொல்ல போகிறேன், தாராளமாக அவள் படிக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆனால் ஈஸ்வரி அவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு தெரியல. கண்டிப்பாக ஏதாவது தடங்கல் பண்ணுவாங்களா அப்படின்னு
தெரியல. இப்போ அவள் அப்பாவும் வந்து சம்மதிச்சிடுறாரு. இதுக்கப்புறம் தமிழ் வந்து காலேஜுக்கு போக போகிறாங்களா அப்படின்னு வந்து தெரியல.
ஏன்னா கண்டிப்பாக காலேஜுக்கு போவாங்க. ஆனால் வந்து சும்மா விட மாட்டாங்க. ஈஸ்வரி அவங்க தங்கச்சியெல்லாம் சேர்ந்து ஏதாவது ஒரு சதி பண்ணுவாங்க. என்ன சதி பண்ண போகிறாங்க, என்ன பொன்னி அப்படிங்கிற serial ஐ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பார்க்கறதுக்கே பிடிக்கல. ஏன்னா சக்தி வந்து அந்த அளவு பொன்னிக்கிட்ட வந்து கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சுறாரு. பொன்னி வந்து சக்தியை பார்த்தாலே இது பிடிக்கல. பத்து லட்ச ரூபா இப்போ தேவையாக இருக்குது, சரி இந்தாங்கன்னு கொடுக்குறாரு. ஆனால் அவங்க அப்பா வந்து பயங்கரமாக திட்டுறாரு. நீங்கள் யார், எதுக்காக கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பொன்னியும் பயங்கரமாக திட்டுறாங்க. இந்த அளவு விருப்பம் உள்ளவங்கள எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சக்தி வந்து பின்னாலே வந்து உட்காந்துருக்காரு தெரில. வேண்டாம் அப்படின்னா அந்த இடத்த விட்டு அவர் போக வேண்டியதானே. என்னமோ ஊர்லேயே வந்து பொன்னி மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு பொன்னிகிட்ட போய் கெஞ்சுறாரு. பொன்னியும் சரி அவங்க அப்பாவும் சரி அவ்வளோ அவமானப்படுத்துகிறாங்க, அவ்வளோ வந்து கேவலப்படுத்துகிறாங்க. அப்படி கூட வந்து சக்தி உட்காந்துக்கிட்டு இருக்காரு.
எதனால் இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்காருன்னு பார்க்குறவங்களுக்கே ரொம்ப வெறுப்பாக இருக்குது. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத பார்த்துருவோம்.